தாயே தமிழே தரணி போற்றும் என் அமுதே நீயே நினைவே நான் நினைக்கும் பொருளே ஆயக்கலையே போற்றி போற்றி. அவையோர் எல்லோருக்கும் வணக்கம், உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நான் நேராக தலைப்புக்கு போயிடுறேன் ஐயா.
போயிடுங்க.
தமிழும் தமிழர் பாரம்பரியமும் மதிக்கப்படுகிறதா மறக்கப்படுகிறதா?
ம்.
கண்டிப்பாக மதிக்கப்படுகிறது, அதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மறக்கப்படுகிறதா என்றால் மிக மிக மோசமாக மறக்கப்படுகிறது ஐயா.
ஆ.
அதை தான் இப்போ நம்ம பேச போகிறோம் ஐயா. இந்த தலைப்பை வந்து நான் ரெண்டு விதமாக பிரிச்சிடுறேன். ஒன்று தமிழும் தமிழர் பாரம்பரியமும், இல்லைங்களா?
ம். சும்மா பிரித்து பிரித்து மேயிறாராமா.
தமிழ் மதிக்கப்படுகிறதா? ஆமாம், பிரித்து மேய போகிறேன். தமிழ் மதிக்கப்படுகிறதா மறக்கப்படுகிறதா? தமிழர் பாரம்பரியம் மறக்கப்படுகிறதா? இப்போ பாரம்பரியத்தை எடுத்துப்போம். இப்போ பாரம்பரியத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காலத்தில் ஆறாரோ ஆரிராரோ எங்கண்ணே ஆறாரோ ஆரிராரோ.
ஏற்கனவே எல்லாரும் பசியில் இருக்காங்கன்னு சொன்னேன், நீ பாடி தூங்க வைக்கிறியா அந்த மாதிரி அநியாயமா?
இப்படி ஐயா பாட்டு பாடி தூங்க வச்சாங்க குழந்தைங்கள. இன்னைக்கு ஐபேடை குழந்தைங்களே போட்டுக்கிட்டு அதுவே தூங்குது. குழந்தை பிறக்கணும்னா முதல்ல கல்யாணம் நடக்கணும் ஐயா. அந்த காலத்து பாரம்பரியம் படி கல்யாணம் நடக்கணும்னா ஜல்லிக்கட்டு காளையை அடக்கணும். இப்படி அடக்கி தான் கல்யாணம் பண்ணணும்னா இங்கே எத்தனை பேருக்கு கல்யாணம் நடந்திருக்கும் ஐயா?
அப்படியாவது தப்பிச்சிருக்கலாம்.
அப்புறம் கிராமத்தில் வந்து இளவட்ட கல்லுன்னு ஒன்று இருக்கு ஐயா. அதை தூக்குனா தான் பொண்ணே காட்டுவாங்க. இப்போ இளவட்ட கல்லை நீங்கள் தூக்குனீங்கன்னா உடனே நடுக்கல் தான் உங்களுக்கு. ஒரு குழவி கல்லை கூட நம்மளால் தூக்க முடியாது.
ம்.
அந்த மாதிரி போயிட்டுருக்கையா.
ஆளை ஆ.
ஒரு தமிழர்கள் வந்து தமிழர்களின் நிறமே வீரம் தான் அப்படின்னு நெக்ஸ்ட்டு அப்படின்றான் ஒருத்தன். அப்படின்னு இல்லை, ஒருத்தன் சொல்கிறான். ஆனால் தமிழ் கடைசியாக நான் வந்து வீரத்தை காட்டின ஒரே ஒரு ஆள் இருக்கா, என் பொண்டாட்டி. எவ்வளோ அடித்தாலும் ஓட மாட்டேன், ஒளிய மாட்டேன், கண்ணில் தார தாரையாக தண்ணி ஊற்றுனாலும் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வராது. ஆமாம், அப்படி போயிட்டு இருக்கு வீரம் இங்கே. அதனால் பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் இது எல்லாம் மாறக்கூடியது ஐயா. இப்போ உணவு நம்ம இப்போ அப்போ சாப்பிட்ட உணவு இப்போ சாப்பிட்றோமா? உடை மாறி போச்சு, நடை மாறி போச்சு, விருந்தோம்பல் மாறி போச்சு. பார்த்து பார்த்து சாப்பாடு வச்சோம். இப்போ நீங்களே பார்த்து பார்த்து சாப்பிட்டுட்டு நீங்களே போங்க. எடுத்துருக்கோம், சாப்பிட்டு போக வேண்டியதுன்னு உங்களுக்கு பரிமாற வேலை செய்யணுமா?
அதை ஏன் என்னைய பார்த்து சொல்றீங்க? நான் பசி.
ஏன்னா நீங்கள் தான் பசியில் இருக்கீங்க ஐயா. அப்புறம் விளையாட்டு மாறி போச்சு, பழக்க வழக்கம் மாறி போச்சு. இதெல்லாம் மாறணும் ஐயா. கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் மாற வேண்டியது மாறிக்கொண்டே தான் இருக்கும்.
ம்.
ஆனால் நம்மளுடைய முதன்மையான அடையாளம் எது? தமிழ். அது தமிழ் எங்கே மாறி போச்சுன்னு பாருங்க, அது எப்படி மறக்கப்படுகிறதுன்னு பாருங்க. இப்போ இவர் வந்து ஆரம்பிக்கும் போதே சொன்னார், பிரிண்ட் அவுட்டு, ஸ்டேட்டஸ், அஹிபுல்லா ஏதோ சொன்னார்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகள் வந்து தாத்தா பாட்டி வந்து இந்த குழந்தைகள்கிட்ட பேசுறதுக்கு எவ்வளோ அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க பார்த்துருக்கீங்களா ஐயா?
ம்.
அவங்களோட அந்த ஆதங்கம் வந்து எங்கே போய் சொல்கிறது?
ம்.
அவங்களால பேசவே முடியாது ஐயா, அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அவங்க. இப்போ வந்து குழந்தைகளை விடுங்க, நம்ம வந்து 50லேருந்து 60% வரைக்கும் தமிழே பேசுறது இல்லை. நம்ம ஒரு அலைபேசியில் தமிழ் கிடையாது, ஒரு எஸ்எம்எஸ் வந்து தமிழில் அனுப்புறது கிடையாது. தமிழ் பெயர் வைக்கிறோமா? தமிழ் பெயர் வைக்க சொன்னால் வந்து சில பேர் கேட்பாங்க ஐயா, தமிழில் பேர் வைக்கணும். நம்ம ஏதாவது சொன்னோம்னா அது இஷ்ஷில் வரணும்னு சொல்லிட்டாங்க ஜாதகத்தில், அது ரொம்ப பழசாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிருவாங்க ஐயா. கடைசியில் ஏதாவது பஷு புஷுன்னு ஒரு பேர் வச்சுருவாங்க.
அதுவும் தமிழ் பேர் தான் ஐயா.
இப்படி நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டோம் ஐயா. கையெழுத்து கிடையாது, இடது இடது வலது எல்லாத்தையும் மறந்துட்டோம்.
சரி
எல்லாம் ரைட்டு லெஃப்ட்டு, தோசா வடா.
சரி.
ஏன் சார் நீங்கள் தோசை வடைன்னே சொல்ல மாட்டீங்களா?
ம். மறுபடியும் சாப்பாட்டை பற்றியே தான் பேசுகிறாங்க.
சோறுன்னு சொல்ல வெக்கப்படுறோம் ஐயா.
சரி, நல்லது நல்லது.
கடைசியாக ஒன்று மட்டும் சொல்லிக்கிறீங்க, தமிழில் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா தானே இருந்தது. நம்ம எப்படி தூக்கி போட்டோன்னு பாருங்க ஐயா. கோவில்லேருந்து முதல்ல தூக்கி வெளியே போட்டோம், சும்மா தான் இருந்தோம். பள்ளியிலேருந்து தூக்கி வெளியே போட்டோம், சும்மா தான் இருந்தோம். பதாகைகள்லேருந்து தூக்கி போட்டோம், சும்மா தான் இருந்தோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டிலேருந்து தூக்கி போட்டுகிட்டே இருக்கோம். இப்போவும் நம்ம சும்மா தான் இருக்க போகிறோம். இப்போ வந்து யுனெஸ்கோ வந்து ஒரு அழியும் மொழிகளில் வந்து ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க, வரையறை.
ம். நன்றி.
அதில் வந்து சிவியர்லி என்டேஞ்சர்டு. அது என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா அப்பா பேசுகிறது குழந்தைகளால் புரிஞ்சிக்க முடியும், அப்படி ஒரு மொழி இருந்ததுன்னா அது severely endangered language.
ம்.
Critically endangered language next level. பெற்றோர்களும் குழந்தைகளும் பார்ஷியலாக பேசுவாங்க. அந்த டிஃபன் பாக்ஸை எடுத்து அந்த பேக்கில் வச்சுட்டு நீ ஸ்கூலுக்கு கிளம்பிப்போ.
நன்றி, முடிச்சுங்க.
இதில் சலிச்சு தேடினீங்கன்னா தமிழே இருக்காது ஐயா. அதனால் இப்போ அடுத்த ஸ்டேஜ் என்ன தெரியுங்களா? என்டேஞ்சர்டு, கம்ப்ளீட்லி காலி.
நன்றி
அப்போது இதை வந்து உண்மையாக நீங்கள் வந்து மனசில் நினச்சிக்கணும். தமிழ் வந்து மிக இங்கே எல்லாரும் நல்லா தமிழ் வளர்க்குறதுக்கு நம்ம பாடுபடுறோம். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கங்கள் எல்லாருக்கும்.
நன்றி. வாங்க.
ஆனால் நம்ம வந்து மிக மிக முக்கியமான காலகட்டத்தில் இருக்கோம். நம்ம காக்க வேண்டியது அடுத்த பட்டிமன்றம், அடுத்த தலைமுறை வந்து இங்கே பேசுனாங்கன்னா அதுவே நாங்கள் வந்து மகிழ்ச்சி அடைவோம்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அருமை அருமை அருமை.
நன்றி, வணக்கம்.
அவரை சுற்றி வளைச்சி எனக்கு வெடி வச்சுட்டு போயிருக்கிறாரு. மிக மிக சிறப்பு. அவர் சொன்னார், இப்போ தூங்க வைக்கிறதுக்கு பாட்டு ஒரு தாலாட்டு பாட்டு. எத்தனை தாய்மார்கள் ஐயா பாடுறாங்க? ஒருத்தங்க பாடுறாங்களா? கிடையாது. இவ்வளவு மறந்துவிட்டு எப்படி நீங்கள் பேசுறீங்க? நல்ல கேள்வி. மிக சிறப்பாக பேசி சென்றிருக்கிறார். அவருக்கு பதில் கொடுக்க எதிரணியில் இருந்து இல்லை இன்னும் தமிழும் பாரம்பரியமும் மதிக்கப்படுகிறது என்று இறுதி பேச்சாளராக மினு பசுபதி அவர்கள் வாங்க.